அடுத்த செய்தியாக L I C life insurance corporation ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம். அது இந்திய குடும்பங்களோடு இணைந்ததுனே அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த நிறுவனம் அதானி குழுமத்திற்கு அரசின் உதவியோடு சலுகைகளை செய்தது, அதற்கு தேவையான உதவிகளை செய்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாஷிங்டன் போஸ்ட் வந்து அப்படி ஒரு பொருளையை கிளப்பி விட்டுருக்காங்க. அது குறித்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு L I C கார்பரேஷன்ல இருந்து கிளியரா ஒரு மெசேஜையும் கொடுத்துட்டாங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்கள் சொன்னது போல L I C என்பது ஆயுள் காப்பீட்டு கழகம். காப்பீடு மட்டும் இல்லை, not only life insurance. கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒரு பொருளாதார ரீதியா ஒருத்தர் கல்யாணம் நடக்குது, இல்ல வந்து வீடு கட்டணும், இப்படி எல்லா வகையிலும் வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு உற்ற தோழனாக இத்தனை ஆண்டுகளாக நம்ம நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை விதைத்திருக்கிறது L I C. ஒரு பெரிய உலகம் முழுக்க பல இடத்துல கிரைசிஸ் வந்தா கூட, பல பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள்லாம் மூடப்பட்ட போது கூட L I C is standing tall. L I C building மட்டும் இல்லை, L I C நிறுவனமே அந்த அளவுக்கு மக்கள் மனதில் நிலை நிலை பெற்றிருக்கிறது. இப்ப இந்த மாதிரி அதானி பங்குகள் வந்து எல்லாம் அங்க L I C வந்து வாங்கி இருக்கிறது, இவ்வளவு கோடி வாங்கியாச்சு, இப்படி எல்லாம் வந்து ஒரு புரளி கிளப்பி காங்கிரஸ் தான் வாஷிங்டன் போஸ்ட்ல வந்து இந்த செய்தி உடனே காங்கிரஸ் பெரிய உடனே கத்துவாங்களே, எல்லாம் கத்தி கத்தி பார்த்தாங்க, ஒன்னும் ஆகல. எல்ஐசியுடைய பங்குகள் இன்னும் அதிக விலைக்கு விற்றுக் கொண்டிருக்கிற லாபம் கூடிக்கொண்டே இருக்கிறது. எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ரோட்ல வந்து ஒரு பெரிய யானை அப்படி மெஜஸ்டிக்கா நடந்து போகுது, தெருநாய் குலைக்கும், கொத்து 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 கொத்துன்னு கொத்தும், வெறி பிடிச்ச மாதிரி கொத்தும். இந்த யானை சட்டையே பண்ணாம அப்படி இப்படி அப்படி திரும்பி கூட பார்க்காது, பாட்டு பெருமையா போயிட்டே இருக்கும். அதே போல இந்த வாஷிங்டன் போஸ்ட் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி ஹிண்டன்பர்க் எல்லாம் இப்படித்தான். நீங்க ஒரு விஷயம் கவனிங்க, நாம எல்லாம் வெளிநாட்டு நிறுவனங்கள் சொன்னோம்னா எல்லாம் ரொம்ப உண்மையை பேசுவாங்க, ரொம்ப அப்படியே சரியா கணக்கு பண்ணி, இப்படி ஒரு நமக்கு ஒரு மாயை, நமக்கு ஒரு மனசுல ஒரு என்ன எண்ணம் இருக்கு. ஆனா பாருங்க, இந்த ஹிண்டன்பர்க் இல்ல இந்த வாஷிங்டன் போஸ்ட் அல்லது இதுக்கு முன்னால வந்து அந்த பல பிபிசி கூட எடுத்துக்கோங்க, எல்லாம் வந்து இட்டு கட்டின பொய்களை பரப்பக்கூடிய ஒரு அமைப்புகளாக தான் இருக்கின்றன. ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணக்கூடிய, ஒரு நாட்டை சீர்குலைக்கக்கூடிய, பொய் சொல்லி மாபாதகம் செய்யக்கூடிய, ஒரு அரசை வீழ்த்தக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு மோசமான செயல்கள் தான் இப்படிப்பட்ட வெளிநாட்டு நிறுவனங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. அது முதல்ல வந்து ஆரம்பத்துல பல பேர் வந்து புரியல, இப்ப எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால என்ன பண்ணாலும் ஒண்ணும் நடக்காது, தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு பாருங்க, இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இன்டர்னல் டாக்குமெண்ட் வச்சு இதை நாங்க வந்து கண்டுபிடிச்சோம். இன்டர்னல் டாக்குமெண்ட் என்ன? நம்ம கவர்மெண்ட்ல வந்து ஒரு இது இருக்கு, நிதி ஆலோசனை பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதுல வந்து ஒரு இது அனுப்பிச்சாங்களா, எல்ஐசிக்கு ஒரு டாக்குமெண்ட் அனுப்பிச்சாங்களாம். நீங்க வந்து உங்களுடைய முதலீடுகள் எதையுமே வந்து இதுல அதானி இதுல பண்ணாதீங்க, பண்ணீங்கன்னா நஷ்டம் வரும், லாபம் வராது அப்படின்னு இன்டர்னல் டாக்குமெண்ட் இவங்களுக்கு கிடைச்சிருச்சான்.
அந்த மாதிரி டாக்குமெண்டே இல்லை என்று சொல்லி மறுத்திருக்கிறார்கள், எங்கேயுமே இல்லை. அப்போ ஒரு பொய்யை வந்து ஒரு இல்லாத ஒரு டாக்குமெண்ட் வச்சு ஒரு பொய்யை புரளியை ஒரு பத்திரிகை எழுதும், உடனே டிங் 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 பிரச்சாரம் பண்ணுவாங்க காங்கிரஸ் கட்சிக்காரன் என்று சொன்னால், எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நாட்டை சீர்குலைக்கக்கூடிய பொய் செய்தி, ஒரு செய்தி பொய்யா உண்மையா என்று கூட ஆராயாமல் பொய் செய்தியை பரப்பக்கூடிய அமைப்பாக காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது பாருங்க. இவ்வளவு பெரிய கேவலமா இல்ல? ஒரு உண்மையை சொல்றேன் பாருங்க. யூபிஏ டூ மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலத்துல உங்களுக்கு நீங்க அப்பெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணன் ஞாபகம் வருதுங்களா? என்ன பண்ணுவார்?
சரியா, அது
கொடை வள்ளல், எங்க போனாலும் காங்கிரஸ் பேர் சொல்லி யாரோ ஒருத்தர் போன் பண்ணா உடனே லோன் கொடுத்துருவாரு, அவ்வளவுதான் லோன்.
லோன் கொடுக்கணும்.
அதெல்லாம் திருப்பி தர வேண்டிய அவசியமே இல்லை. இந்தியன் பேங்க் மட்டும் இல்ல, இந்த மாதிரி பல பேங்க் அந்த எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் முதற்கொண்டு போன் பண்ணி, ஏய் வராரு பாஸ்கர் வராரு, பத்தாயிரம் ரூபாய் லோன் கொடு, ஐம்பதாயிரம் லோன் கொடுன்னு உடனே கொடுத்தாகணும், அவ்வளவுதான். கட்டணம் அதெல்லாம் வராது, அவ்வளவுதான், கொடுத்தாச்சு. அப்ப குடிச்சா பேங்க் என்ன ஆகும்? திவால் ஆகாதா? அப்ப திவாலாக போகக்கூடிய நிலையில இருந்த பல பப்ளிக் சென்டர் அண்டர்டேக்கிங்ஸ் பேங்க்ஸுக்கு எல்லாத்தையும் அதனுடைய அதுல வந்து எல்ஐசியில இதுவரை பெற்ற லாபத்தை முழுக்க முதலீடு செய்து அதை காப்பாற்றியது அந்த முடிவு எடுத்து காங்கிரஸ். இது யூபிஏ டூ உலக பொருள் புகழ்பெற்ற பொருளாதார மேதை என்று சொல்ல மௌனமோகன் சிங் அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது.
யூபிஏ டூ.
அவரை பின்னால் இருந்து இயக்கின வேற ஒருத்தர், அவருடைய ஆட்சி தான் சொல்லி ஆகணும். அந்த பொருளாதார மேதை பண்ண காலத்துல நடந்தது.
நீங்க வெட்டி கட்டிய தமிழரை சொல்றீங்க, அமைச்சராக இருந்த வெட்டி கட்டி தமிழர்.
ஆமா, வேட்டி கட்டிய தமிழர் இருந்த போது இன்னொரு ரெண்டு பொருளாதார இரு பெரும் பொருளாதார மேதைகள்லாம் சேர்ந்து இன்னைக்கு அமெரிக்கால ரெண்டு மூணு பேங்க் காணாம போச்சு, பல உலகத்துல பல பேங்க்ல காணாம போனது போல பேங்கே திவாலாக போகக்கூடிய சமயத்தை திவாலாகாம காப்பாற்றியது எல்ஐசி. அந்த எந்த எல்ஐசி இது நாள் வரைக்கும் மக்களுடைய நம்பிக்கையை பெற்று பல கோடிக்கணக்கான ரூபாய் லாபம் சம்பாதித்த எல்ஐசியுடைய பணத்தை கொண்டு போய் அதை போய் போட்டு தான் காப்பாத்தினாங்க. அதை பத்தி அப்படி செய்த காங்கிரஸ் இப்படி பேசுறதுக்கு துப்பே கிடையாது. இது வரைக்கும் யாராவது பத்தி பேசியிருக்காங்களா? அது மட்டும் இல்ல, இது மௌனமோகன் சிங் ஆட்சி காலத்துல ஆயில் பாண்டு வாங்கினாரா இல்லையா? இது வரைக்கும் இந்த கடன் கட்டிட்டு இருக்காரு அந்த ஆயில் பாண்டை.
இந்த மோடி டூ பாயிண்ட் ஜீரோவும் அந்த வட்டியை கட்டிட்டு இருக்காங்க.
இன்னும் வட்டி கட்டிட்டு இப்பதான் வட்டி அசல் கொஞ்சமா கரைஞ்சிட்டே வருது, இப்பதான் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருக்கு. இன்னும் சில வருடங்கள்ல ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல முடியும்னு நினைக்கிறேன். அந்த ஆயில் பாண்டுல வந்து பெரும் பகுதியை வாங்கியது எல்ஐசி. எல்ஐசி தான் காசு கொடுத்தது. அப்ப மூழ்கக்கூடிய நிறுவனங்களை பெயில் அவுட் பண்ணுறதுக்காக லாபத்துல இருந்து எல்ஐசி பணத்தை திருடி கொடுத்தது காங்கிரஸ். அதை பத்தி இது வரைக்கும் ஒரு மேகசின் யாரும் பேசவே இல்லை. அந்த எல்ஐசி பத்தி இவங்க அவதூறு இல்லாத ஒரு பொய்யை சொல்லி அவதூறு கிளப்புகிறார்கள். அதனால காங்கிரசுக்கு அருகதையே இல்லை. இது முதல் விஷயம். இன்னொன்னு பாருங்க, எல்லாம் ஏன் அதானி போய் பாயறாங்க? அதானி அதானி ஏன் வாஷிங்டன் போஸ்ட் ஹிண்டன்பர்க் ஏன் பாயறான்?
எல்லாரும் ஏன் பயிறாங்க? அப்போ ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா?
ஒரு ஆளை ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்காக எல்லாருடைய பார்வையிலும்
ஏன் பண்றாங்க? அந்த ஒரு ஆள் ஏன் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு அப்பதான் முக்கியத்துவம் இருக்கு. இப்ப நீங்க இன்றைக்கு வந்து எலான் மாஸ்க் எப்படி இங்க யூஎஸ்ல சொல்கிறார்களோ அதே போல இந்தியாவின் எலான் மாஸ்காக வளர்ந்து கொண்டிருக்கிறார் அதானி. உலகத்தை முழுக்க பல போர்ட், கோல் மைனிங், அதே போல நான் ரினியூவபிள் எனர்ஜி ரிசோர்சஸ் எல்லாத்தையும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உலகம் முழுக்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவின் பிடி பல இடங்கள்ல தளர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இவர் வளர்ந்தா என்ன பண்றது? நேரடியாக அதானி எதிர்க்க முடியாது. அதனால இந்த மாதிரி ஹிண்டன்பர்க் மாதிரி பல நிறுவனங்களை வச்சு ஏதாவது கதையை பொருளை கிளப்பி இருக்கவே இருக்க காங்கிரஸ் கட்சி நமக்கு உதவி செய்யறதுக்கு என்ற தைரியத்துல அமெரிக்க முதலாளிகள் இப்படியா சேர்ந்து எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சி பண்றார்களோ என்கிற சந்தேகம் நமக்கு வந்திருக்கிறது. ஆனா நிச்சயமாக காங்கிரஸோட உதவி இல்லாமல் இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரத்தை உங்களால் பண்ணவே முடியாது. நீங்க காங்கிரஸுடைய அந்த தோற்றத்தை பார்த்தீங்கன்னா ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்பவர் தான் காங்கிரஸ் ஆரம்பிச்சார். எதுக்கு ஆரம்பிச்சார்னா, காங்கிரஸ் என்கின்ற ஒரு அமைப்பு மூலமாக சுதந்திர போராட்டத்தை தனித்து மனு போடக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும் என்று சொல்லி ஆரம்பிச்சார். அப்படியே ஆரம்பிச்சாங்க. நீங்களாம் ஒன்னும் போராடாதீங்கப்பா, தூக்கு மேடை ஏற வேண்டாம், ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட்டு மனு வாங்கி கொடுங்க போதும், நாங்க பாத்துக்கிறோம். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட காங்கிரஸை ஒரு மாபெரும் தேசிய இயக்கமாக, தேசபக்த இயக்கமாக மாற்றினார் லோகமானிய பாலகங்காதர திலகர். ஒரு விவேக் வசனம் வரும் இல்லையா, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன்.
இப்படி ஆயிட்டேன்.
அப்படி இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு இப்படி ஆனதுக்கு யார் காரணம் என்று சொன்னால், அன்றைக்கு தேசபக்தராக இருந்த திலகர் அப்படி இருந்தார். இன்றைக்கு தேசத்தை விலை பேசக்கூடிய ராகுல் காந்தி இருக்கிறார். அதனால் இப்படி போய்கொண்டிருக்கிறது காங்கிரஸ்.
Vanakkam. I am delighted to share that the Tamil version of my book, Hindus in Hindu Rashtra, published by Blue One Incorporated, will be officially launched on November the ninth, twenty twenty-five in Coimbatore. This translation, which has been done by the Tamil translator and writer Sri Ananda Padmanabhan, Padmanji, is an initiative by Nam Desam Nam Perumai, N D M P Foundation, that brings the facts, arguments and truths of this book closer to the Tamil-speaking community, my community, whose voice has always stood tall for Dharma and civilizational integrity. I'm very grateful to Sri Praveen Tiwari of Blue One Incorporated and Sri Padmanji for making the Tamil version a reality. I look forward to being there in person for the book launch and having an interactive Q and A session with all of you. Thank you so much.